மெல்லிசை மன்னரின் காலத்தால் அழியாத காவிய பாடல்களையெல்லாம் தன் மழலை குரலால் இந்த கால தலைமுறைக்கு கடத்தி செல்லும் சரிகமப திவினேஷ் அவர்களுக்கு மெல்லிசை இளவரசர் என்ற பட்டமளிப்பதில் MS Viswanathan அவர்களின் குடும்பத்தின் சார்பாக பெருமிதம் கொள்கிறோம். வணக்கம் மக்களே, welcome back to my channel. நம்ம சேனலில் ஜீ தமிழ் சரிகமப லைவ் நிகழ்ச்சியில் யார் வந்து டைட்டில் வினரான பார்த்தீங்கன்னா நம்ம திவினேஷ் தான். அது மட்டும் இல்லாமல் அவர் பெற்ற பரிசு பொருட்கள் பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். MS Viswanathan sir அவர்களின் குடும்பத்தின் சார்பாக நம்ம திவினேஷுக்கு மெல்லிசை இளவரசர் என்ற பட்டமளித்து பெருமிதம் கொள்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கவியரசர் கண்ணதாசன் சார் அவர்களின் குடும்பத்தின் சார்பாக இந்த விருதையும் அளித்து பெருமிதம் கொள்கிறார்கள். இந்த விருதில் கவியரசர் கண்ணதாசன் அவர்கள் திவினேஷுக்கு ஒரு இசைக்கருவியை கொடுப்பது போல ஒரு பரிசு பொருள்தான் இது. அது மட்டும் இல்லாமல் TL Maharajan sir அவர்கள் குடும்பத்தின் சார்பாக நம்ம திவினேஷுக்கு 3 வைரக்கற்கள் பரிசாக கொடுக்கப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லை மக்களே, இன்னொரு சூப்பரான விஷயம் தான் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திவினேஷ் குட்டியை MSR குடும்பத்தார் அவர்களும், அது மட்டும் இல்லாமல் கவியரசர் கண்ணதாசன் சார் அவர்கள் குடும்பத்தின் அவர்களும் இருவரும் தோள் மீது தூக்கி வைத்து புகைப்படம் எடுத்துள்ளனர். நம்ம திவினேஷ் வாங்கிய இந்த பரிசு பொருட்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். டடா.
இசை கேட்டால் புவி அசைந்தாடும், அது இறைவன் அருள்.